இவன் சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைகள்லாம் உருப்படுறதா? பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? ஆ? அப்போ என் மனசு என் காது படவே பேசுவேன். வீதியில் போகும்போது நீங்களே பேசிக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பேசுவீங்க, என் காதில் விழும். அது அசிங்கமாக இருக்கும்போது என்னுடைய மனநிலை என்ன ஆகும்? பாதிக்கப்படுமா? வீட்டில் போய் படுத்தா தூக்கம் வருமா? தூக்கம் வராது. ஏற்கனவே லஞ்சத்தை வாங்கிட்டேன், என் வேலை போச்சு. இமீடியட்டாக ஜெயிலுக்கு போயிட்டு வந்து எஃப்ஐஆர் போட்டாலே சஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும் அரசு ஊழியர்களாக. எஃப்ஐஆர் போட்டு சஸ்பெண்ட் ஆகிட்டான்னா வேலை ஆட்டோமேட்டிக்காக பறி போயிடும். அப்படிங்கும்போது படுத்தா தூக்கம் வருமா? வராது. சம்பளம் வருமா? வராது. அப்போ வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்க? இப்போ நான் வேலை பார்க்குறேன், எனக்கு சம்பளம் இல்லை அப்படின்னா, நான் ரெண்டு பிள்ளைகளை வச்சுருக்கேன், காலேஜில் படிக்குதுங்க, வீட்டுக்காரமாக இருக்குது அப்படின்னா எப்படி நான் சாப்பிட முடியும் சம்பளம் வரலன்னா? அடுத்து என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? ஒன்று களவாணித்தனம் தான் நான் பண்ணணும், ஒன்று எங்கிட்டாவது போய் திருடணும், இல்லை கூலி வேலைக்கு போகணும். நான் இப்படி பேண்ட்டு சட்டை போட்டு வேலை பார்த்துட்டு இருந்துட்டு நாளைக்கு போய் கூலி வேலை குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்க முடியுமா? என்னால் செய்வாங்களா யாராவது? இல்லை ஒரு கடையில் போய் வேலை வைக்கிறேன் அப்படின்னு வேலை கேட்குறேன் அப்படின்னா அந்த கடைக்காரன் இருந்தாலும் யார், எதுக்காக இருந்தாலும் எந்த ஊரை சேர்ந்தவன், எதுக்கு நம்மகிட்ட வந்து வேலை கேட்குறான், என்னை பற்றி விசாரிப்பாங்கல்ல. அப்போ அவங்க வேலை கொடுப்பாங்களா? உழைச்சே நான் சாப்பிடணும்னு நினச்சா கூட என்ன செய்ய மாட்டாங்க? வேலை வந்து சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வேலை செய்யணும்னு நினச்சா கூட ஒரு கடையில் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. அப்போ போகிற இடத்துல அசிங்கமாகவும் இருக்கும், வருமானமும் வராது. வருமானம் வந்தால் தான் அவங்களுக்கு சோறு போட முடியும், பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது, வறுமைக்கு போயிடணுமா? இது ஒரு பக்கம். ரெண்டாவது, வாங்கி சொத்துக்களை நீங்கள் சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு வைங்க. வா லஞ்சமாக பத்து வருஷம் நான் வேலை பார்க்குறேன், லட்ச லட்சமாக ஆயிரம் ஆயிரமாக வாங்கி லட்சக்கணக்காக நான் சேர்த்து வச்சுருக்கேன், கோடிக்கணக்காக சேர்த்து வச்சுருக்கேன். அதை அந்த பணத்தை வச்சு லஞ்ச பணத்தை வச்சு லேண்டெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன், இல்லை வீடு கட்டியிருக்கேன்னு வச்சுக்க. அப்படி அந்த சொத்துக்களை பூரா என்ன செஞ்சுருவாங்க தெரியுமா? கேஸ் போட்டால் நோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குது, நீ மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்கின, பத்து வருஷத்தில் நீ எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்க, பத்து எப்போ நீ வீடு கட்டின, அன்னைக்கு விலைவாசி என்ன அப்படிங்கிற எஸ்டிமேட்லாம் போட்டு அந்த வீடு நீ வாங்குற நிலங்கள் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருவாங்க, சீஸ் பண்ணி கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைச்சிருவாங்க. அப்போ லஞ்ச பணத்தில் வந்த பணம் வாங்கின சொத்து வந்து நிற்குமா நம்ம கையில்? அரசு சொத்தாக மாற்றிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. எந்த பொருள் வாங்கினாலும் எந்த பொருள் வாங்கினாலும் என்ன ஆகும்? வீடு கட்டினாலும் சரி, நீ தோட்டம் வாங்கியிருந்தாலும் சரி, டூ வீலர்.